மார்ச் மாதம் 15ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 149:3. உயிரின் ஊற்றாகிய இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உம்முடைய சன்னிதானத்தில் வருவதற்கு நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே உம்முடைய பாதுகாப்பில் வைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் தகப்பனே, பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசிர்வதித்து அவர்களுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அடிப்படை தேவைகளை ஆண்டவரை நீர் தருவதற்காக நன்றி அப்பா. எத்தனையோ மக்கள் தகப்பனே அவரை இந்த உலகத்திலே சிவை ஒன்றுமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீர் எங்களுக்கு தந்த அனைத்து கொடைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக தாய், தந்தை மற்றும் ஆண்டவரே உடன் பிறந்தவர்கள் மற்றும் எல்லா உறவினர்களும் தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, நாங்கள் இருப்பதற்கும் ஆண்டவரே உறங்குவதற்கும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு இல்லத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே ஒன்றுமே இல்லாமல் தெரு ஓரங்களிலும் அனாதைகளாக அங்கும் இங்குமாக அலைந்து தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஆண்டவரே, நீர் எங்கள் மீது இரக்கம் கொண்டதனால், அன்பு காட்டியதால் நீர் எங்களை ஆண்டவரே எல்லா வசதிகளோடும் நீர் எங்களை அரவணைப்பதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே நிமிடத்திற்கும் நன்றி செலுத்துகின்றோம். அதை நாங்கள் ஒவ்வொருவரோடும் மற்றவரோடும் நாங்கள் புரிந்து கொள்ள பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு ஆண்டவரே அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் தாரும் தகப்பனே. இந்த தவ காலங்களிலே இயேசுவே ஒவ்வொரு நாளும் எங்களை சோதித்து அறிந்து அதன்படி ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரை கடவுளுக்கு பிரியமான காரியங்களை மட்டும் செய்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் தகப்பனே. எங்களிடத்தில் சாத்தானின் ஆண்டவரை எங்களை சோதிக்கும் போது தகப்பனே நாங்கள் சோதனைக்கு விழுந்து விடாமல் அதை ஆண்டவரை வேரூன்றி ஆண்டவரை நாங்கள் பிடிந்து எறிந்துவிட்டு உமக்காக நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக உம்முடைய கரம் பிடித்து நடத்துகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அவரே சிறையில் இருக்கின்றவர்களையும் பாத்துல சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு நீரே நல்ல ஒரு விடுதலை கொடுத்து தகப்பனே மீண்டும் அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு வாய்ப்பை கொடுத்து அவர்கள் மீண்டும் ஆண்டவரே நல்ல மக்களாக வாழ்வதற்கு நீரே உதவி செய்தருளும். அன்பு தகப்பனே, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து எப்போதும் கடவுளுக்காக நாங்கள் வாழுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பார்த்து ஏறெடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.